மனிதரின் ஹிருதயமானது சுகத்தின் மீது நாட்டம் கொண்டு செல்வத்தை பெருக்குவதற்கு என்ன வழி என்று எப்போதும் தேடுகிறது. ஒருபுறம் மனிதருடைய மனமானது தன்னை ஈன்றெடுத்த மாதா பிதா, வாரிசுகள், உடன் பிறந்தவர், தன் வாழ்க்கை துணையோடு உச்சிதமான காரியங்களை ஆற்றுகிறது. அவர்களுக்கு அநியாயம் இழைப்பதில்லை. தான் பெறும் ஆஸ்தி மற்றும் சுகத்தை அவர்களோடு சமமாக பங்கிட முயல்கிறது. ஏனெனில் தான் பெற்ற சுகத்திற்கு ஆதாரம் தன் குடும்பம் எனும் சத்தியத்தை அம்மனமானது அறிகிறது. தான் பெற்ற அந்த சுகத்திற்கு காரணம் தன் குடும்பம் என உணர்கிறது. ஆனால் அச்சுகத்தை வழங்கியது இந்த அகிலம் என்பதையும் அந்த மனம் நன்கு அறியும். அறிந்தும் அம்மனம் இந்த சமுதாயத்திற்கு அநியாயம் இழைக்கிறது, சமுதாயத்திற்கு துரோகத்தை செய்கிறது. ஏனெனில் அது சமுதாயத்தை தன் சுகத்திற்கான காரணம் என ஏற்பதில்லை. அது அகிலத்தினை சுகத்தின் சாதனமாக காண்கிறது. வேறுபாடானது காரணம் மற்றும் சாதனத்தில் உள்ளது. ஆனால் அகிலம் இறைவனுடைய திருவுருவம் என்பதையும் அதில் வாழும் ஜீவன்கள் இறைவனுடைய அம்சம் என்பதையும் மனிதருடைய ஹிருதயம் பரிபூரணமாக உணரத் துவங்கினால் அந்நியர் என்று அகிலத்தில் எவரும் இல்லை, அனைவரும் நம்மவர். இந்த அகிலம் நம்முடையது, இதில் வாழும் அனைவரும் நம் குடும்பத்தார் என்றுணர்ந்தால் குரோதம் எனும் உணர்வே உதிக்க இயலாதல்லவா? சதிச்செயல், சூழ்ச்சி, பழி உணர்வு, விரோதம் அனைத்தும் நஷ்டமடையும். ஹிருதயத்தில் பரமாத்மா, அகிலத்தில் ஒற்றுமை உணர்வு, இதுவே தர்மத்தின் மூல சித்தாந்தம். மகாபாரதத்தின் இந்த யாத்திரை குரோதத்தை விடுக்கும் வழியை உரைக்கிறது, ஒற்றுமை உணர்வை பெருக்கும் வழிதனைச் சொல்கிறது. இனி இந்த பூமியில் வாழும் பிரஜைகளின் மனந்தனில் மகாபாரதம் எனும் இக்கதை வேரூன்றி நிற்குமேயானால் விளைந்த நாசம் இன்னொரு முறை நிச்சயம் விளையாது. எந்த ஒரு சக்தியாலும் இதன் மகத்துவத்தை குலைக்க முடியாது. இந்த யாத்திரையில் என்னோடு பயணித்த அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிக்கிறேன். தம்முடைய ஹிருதயம் தனில் தர்மம் எனும் விதை ஸ்தாபிக்கப்பட்டது.
இனியங்கு தர்மம் எனும் பூக்கள் மலரும். தாம் நலம் பெற்றால் இந்த அகிலமே நன்மையைப் பெறும். ஓம் சகனாபவது. இறைவன் நம்மை காத்தருள்கின்றவர். சகனோ புனக்து. அனைவரும் ஒன்றுபட்டு சுகத்தைப் பெறுவோம். சகவீரியம் கர்வாவகை. அடுத்தவரின் நலனுக்காகவும் பாடுபடுங்கள். தேஜஸ் வினாவதிதமஸ்து. அனைவருடைய வாழ்வும் தேஜஸால் நிரம்ப வேண்டும். மா வித்விஷாவகை. பரஸ்பரம் பொறாமை மற்றும் துவேஷத்தை வெளிக்காட்டாதிருப்பது. ஓம் சாந்தி சாந்தி.